வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6லேருந்து நிகழ்கலை அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு வந்து ஒரு முக்கியமான தலைப்பு. நிகழ்கலை அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கரகாட்டம் அப்படின்னு இருக்குது. இந்த கரகாட்டம் அப்படின்றது பித்தளையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து ஆடும் ஆட்டம் தான் இந்த கரகாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரகாட்டத்துக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா கும்பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் முக்கியமானது, அதை பார்த்துக்கணும் நம்ம. ஸோ இன்னொரு பேர் வந்து கும்பாட்டம். இந்த கரகாட்டத்தை பற்றி நம்ம இலக்கியங்கள் எதுனா இருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது புறநானூரில் இருக்குது. அந்த வரி பார்த்திங்கன்னா நீரற வரியா கரகத்து அப்படின்ற வார்த்தை இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து கரகத்தை பற்றியும் வந்து புறநானூரில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி நமக்கு தெரிய வருது. அடுத்ததாக சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்கள் ஒன்று வந்து இந்த குடக்கூத்துன்னு சொல்லுவாங்க. இந்த குடக்கூத்து அப்படின்றதும் வந்து கரகாட்டத்தில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இதில் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கரகம் அதனுடைய வேறு பேர் கும்பாட்டம்னு சொல்லுவாங்க, அது தெரிஞ்சுக்கணும். கரகத்தை பற்றி சொல்லக்கூடிய இலக்கிய வகை அப்படின்னு பார்க்கும்பொழுது நீரற வரியா கரகத்து அப்படின்ற வரி குறிப்பிடக்கூடிய நூல் வந்து புறநானூறு. எதை பற்றி சொல்லுது அப்படின்னா கரகத்தை பற்றி சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்கள் ஒன்றும் வந்து குடக்கூத்து சொல்கிறாங்க. அந்த குடக்கூத்தும் எதை பற்றி சொல்லுதுன்னா கரகாட்டத்தை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து மயிலாட்டம் அப்படின்றது. இந்த மயிலாட்டம் அப்படின்றது மயில் உருவம் கொண்டு ஆடக்கூடிய ஆட்டம் தான் மயிலாட்டம்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த கரகாட்டத்தினுடைய துணை ஆட்டமாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து மூன்றாவதாக காவடி ஆட்டம். இந்த காவடி ஆட்டம் அப்படின்றது இந்த கா அப்படின்றதுக்கு வந்து பாரம் தாங்கும் கோல் அப்படின்ற பொருள் இருக்குது. இந்த காவடியிலே வந்து மச்சக்காவடி, சர்பக்காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி, பறவை காவடின்னு பல வகையாக வந்து காவடிகள் நிறையவே இருக்குது. இதில் வந்து பார்த்தா நமக்கு தெரியும். இந்த காவடியானது இலங்கை, மலேசியா உட்பட இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழும் நாடுகளில் வந்து இது ஆடப்படுகிறது இந்த ஆட்டம் வந்து. ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து இதில். அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒயிலாட்டம் அப்படின்றது பார்க்க போகிறோம். இந்த ஒயிலாட்டம் அப்படின்றது வந்து ஒரே நிறமான துணியை முண்டாசு போல் கட்டிக்கிட்டு காலில் வந்து சிறு கொலுசை கட்டிக்கிட்டு சிறு துணியை போட்டு இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் ஆட்டம் தான் இந்த ஒயிலாட்டம்னு சொல்லுவாங்க. இதோட தனி சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது கம்பீரத்தின் ஆடக்கூடியது தான் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இரு வரிசையாகவும் நின்று ஆடுவர். குடம், தவில், செங்கி, டோலக்கு, தப்பு போன்ற இசைக்கருவிகளும் இசைக்கப்பட்டு ஆடப்படக்கூடிய இந்த ஒயிலாட்டமானது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து தேவராட்டம் அல்லது சேவையாட்டம்னு சொல்லுவோம்.
இந்த வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தான் இந்த தேவராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன சிறப்புனா ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம் இந்த தேவராட்டமானது. இந்த தேவராட்டம் ஆடும்பொழுது இசைக்கப்படக்கூடிய அந்த இசை கருவி வந்து முக்கியமானது. கேள்வி கேட்டது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தேவ தொந்தூபின்னு சொல்லுவாங்க அதை, அல்லது தேவ துந்தூபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருவி ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஸோ இந்த ஆட்ட தேவராட்டத்தில் வந்து 8லிருந்து 13 கலைஞர் கலந்து கொள்வது மரபாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படக்கூடிய இந்த ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இசை சார்பு கலை வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துவது சேவை ஆட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து பொய்க்கால் குதிரை ஆட்டம் அப்படின்றது. இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போல செய்தல் அப்படின்ற பண்பை வந்து அடிப்படையாக கொண்டு ஆடப்படும் ஆட்டம் தான் வந்து பொய்க்கால் குதிரை ஆட்டம்னு சொல்லுவாங்க. இதில் குதிரை வேடமிட்டு ஆடப்படுறது வழக்கம். இதில் இந்த புரவி அப்படின்னாலும் புரவி நமக்கு தெரியும். புரவி அப்படின்னா குதிரைன்னு சொல்லுவோம். இந்த புரவி ஆட்டம் அல்லது புரவி நாட்டியம்னு சொல்லுவாங்க. இது வந்து அதையும் தெரிஞ்சுக்கணும். மராட்டியர் காலத்தில் தான் வந்து தஞ்சைக்கு வந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து இந்த என்ன ஸ்பெஷல்னால் பாடல்கள் வந்து பயன்படுத்துவது கிடையாது. நையாண்டி மேளம், நாதசுரம் போன்ற இசைக்கப்படும் கருவிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ராஜஸ்தானில் வந்து இதுக்கு பேர் வந்து கச்சிக்கொடி அப்படின்னு சொல்கிறாங்க, அது தெரிஞ்சுக்கணும். கேரளத்தில் வந்து குதிரை களி அப்படின்னு சொல்கிறாங்க இதை. ஸோ இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். கச்சிக்கொடியும் குதிரைக்களியும் ஞாபகம் வச்சுக்கணும். கச்சிக்கொடி அப்படின்றது ராஜஸ்தான்லேயும், கேரளத்தில் குதிரை களின்னு சொல்லுவாங்க. எதனா பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து தப்பாட்டம் அப்படின்னு சொல்கிறது. இந்த தப்பாட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தப்பு என்ற இந்த தோற்கருவியை இசைத்து கொண்டே ஆடுவதால் இது வந்து தப்பாட்டம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பு தப்புன்னு சவுண்டு ஒலிப்பதால் அந்த ஒலியின் அடியாக தப்பு என பெயர்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தப்பு அப்படின்றது வந்து வட்ட வடிவமாக அமைந்துள்ள அகன்ற தோற்கருவி தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. தப்பாட்ட இசைக்கருவி வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காரு. அந்த செய்தி வந்து நமக்கு சொல்ல வராங்க இதில். அது கொஞ்சம் முக்கியமானது. இப்போ அந்த தப்பாட்டத்தை அல்லது பறையை பற்றி சொல்லக்கூடிய நூல் அப்படின்னா திருப்புகழ், ஆசிரியர் வந்து அருணகிரிநாதர். ஸோ இதை பறை என்றும் அழைப்பர். ஒன்றை சொல்லுவதற்கு இசைக்கப்படும் தாளக்கருவி தான் பறைன்னு சொல்லுவாங்க. அப்போ பறைன்னா சொல்லுதல் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதே போல் தொல்காப்பியத்தில் வந்து குறிப்பிடும் கருப்பொருள்கள் ஒன்று வந்து பறை, அதுவும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. தொல்காப்பியத்தில் குறிப்பிடும் கருப்பொருட்களில் ஒன்று தான் வந்து பறை, அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து புலியாட்டம். இந்த புலியாட்டம் அப்படின்றது தமிழக மக்களுடைய வீரத்தை சொல்லக்கூடிய ஒரு கலையாக பார்க்கப்படுகிறது. இதில் பாட்டு வசனமும் இல்லாதது ஒரு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். புலி வேடமிட்டு ஆடும் ஆட்டம் தான் இந்த புலியாட்டம்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்து அப்படின்றது வந்து நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்ட ஒரு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிகழ்த்தப்படும் இடத்தை அடிப்படையாக கொண்டது இது வந்து பார்த்திங்கன்னா திறந்த வெளியே ஆடுகளமாக்கி ஆடப்படுவது இதோட முக்கிய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் இது உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அர்ஜுனன் தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து தோற்பாவை கூத்து அப்படின்றது. தோலாலான பாவையை கொண்டு நிகழ்த்தப்படும் கலை தான் வந்து இந்த தோற்பாவை கூத்து அப்படின்றது. இந்த மரப்பாவை பற்றி திருக்குறள் வந்து செய்தி வந்து இடம்பெற்றிருக்கு. மரப்பாவை பற்றி திருக்குறளில் வந்து செய்தி இடம்பெற்றிருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும். தோற்பாவை பற்றி எந்த நூல் அப்படின்னு பார்த்தா திருவாசகத்திலும் பட்டினத்தாருடைய பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. முக்கியமாக தெரிஞ்சுக்க வந்தது மரப்பாவை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து திருக்குறள். அதே போல் தோற்பாவை பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து திருவாசகமும் பட்டினத்தாருடைய பாடல்களிலும் வந்து இந்த செய்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து இந்த தோற்பாவை கூத்தானது கூட்டு குடும்ப கூத்தாக விளங்குகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வேறு பேர் அப்படின்னா கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம் அப்படின்ற பேர்களாலும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இவர் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நாடகங்களை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இவர் தமிழ்நாட்டின் வழி வழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசைமுறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். அவர்தான் கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி என்ற கலைஞாயிறு. இவரின் நாடகங்கள் பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நடத்தப்பட்டன. இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர்.
ஸோ இதுதான் இதில் முக்கியமான இருக்கக்கூடிய தகவல்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.